வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மோடி உள்நாடு, வெளிநாடு, பக்கத்து நாடு, அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா முன்னாள் கூட்டணி கட்சிகள், இந்நாள் கூட்டணி கட்சிகள் என எல்லாரிடமும் இன்றைக்கு சிக்கியிருக்கிறார், பேசுபொருளாக மாறியிருக்கிறார். குறிப்பாக சர்வதேச மீடியாக்கள் மோடியை அவர் ஒரு மதச்சார்பின்மை அப்படிங்கிற ஒரு நாட்டை இன்றைக்கு முற்றுமுழுதாக காலி செய்து அதை ஒரு மத நாடாக மாற்றுவதற்கு முயற்சி செய்கிறாரா என்கிற கேள்வியை எதிரொலிக்கக்கூடிய இடத்திற்கு வந்திருக்கிறார்கள். மோடியினுடைய முகத்திரை சர்வதேச அரங்கில் விஸ்வகுரு என்று மார்தட்டி, அவங்க இது வரைக்கும் சொன்னதில்லை, இவங்க தான் அவரை விஸ்வகுருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை என மோடியினுடைய பேச்சுக்கள் இன்றைக்கு சர்வதேச அரங்கத்தில் ஊடகங்களினால் வேர்ல்டுலேயே உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இன்டர்நேஷ்னல் மீடியா இதை ஒரு த்ரெட்டாக பார்க்க தொடங்கியிருக்கிறார்கள். பல நாடுகளிலிருந்தும் ஜனநாயகவாதிகள், எம்பிக்கள் எல்லோரும் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஐக்கிய நாடுகள் சபை வரைக்கும் இதை பேசணும் அப்படின்னு ஒரு பக்கம், இது அதனுடைய ஏற்படுத்தியிருக்கக்கூடிய தாக்கத்தினால் மோடி ஒரே ஒரு குட்டி பல்ட்டியை மட்டும் அடிச்சுட்டு திரும்ப ஒரு ரிவர்ஸ் சோமர் சால்ட் அடித்திருக்கிறார். என்ன நடக்கிறது சர்வதேச அரங்கில்? மோடியினுடைய முகத்திரை எப்படி கிழிந்திருக்கிறது, என்னென்ன தலையங்கங்கள், கண்டனங்கள் என்பது போன்ற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மோடி காங்கிரஸ் கட்சியை விமர்சிப்பதற்காக அவர்களுடைய தேர்தல் மேனிஃபெஸ்டோவை எடுத்துக்கிட்டு ஒரு ஃபேக் வீடியோவை, அது ஃபேக் வீடியோ அப்படிங்கிறது யார் கொண்டு வந்தானா பாஜகவினுடைய ஆதரவாளர்கள் தான் பரப்புனாங்க. அதை எடுத்துக்கொண்டு அந்த ஃபேக் வீடியோவை ஆதாரமாக காட்டி ஒரு தேர்தல் பொதுக்கூட்டத்தில் ராஜஸ்தானில் பேசினார். அந்த நாட்டினுடைய சொத்துக்களை சூறையாடி, அதாவது இந்துக்களுடைய சொத்துக்களை பிடுங்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுப்பதற்கு தான் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வர துடிக்கிறதுங்கிற ரேஞ்சுக்கு தாலி அறுக்கிற ஆட்சியாக அது மாறி போகும்னு வெளிப்படையாக கொச்சையாக பேசக்கூடிய வேலையை மோடி செஞ்சார். இதற்கு சர்வதேச அரங்கம் உள்நாட்டில் எல்லாம் திட்டுறாங்க, போகிறாங்க, வராங்கிறத தாண்டி வேர்ல்டு நியூஸ் எல்லாம் நம்ம பார்ப்போம். CNN அவங்க என்ன ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னா, Modi's Muslim remarks spark hate speech accusation as India's mammoth election deepens divides அப்படின்னு எழுதியிருக்கிறார்கள். இந்தியாவினுடைய இந்த மிகப்பெரிய ராட்சச அப்படின்னு எலெக்ஷனை நம்ம குறிப்பிடலாம், அவ்வளோ பேர் ஓட்டு போட போகிறாங்க, சுமார் 97 98 கோடி பேர் ஓட்டு போட போகிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பிளவுவாதம், பிரிவுவாதம் அப்படிங்கிறது ரொம்ப அதீதமாக வெளிப்படையாக வந்துவிட்டது. ஏனென்றால் மோடி பேசியிருக்கக்கூடிய அந்த வெறுப்பு பேச்சு குற்றச்சாட்டுகள் இன்னைக்கு பெரிய லெவலுக்கு பேசுபொருளாக இருக்கிறது என CNN செய்தி வெளியிட்டிருக்கிறது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா the Washington post அவங்க தரப்பிலிருந்து Modi accused of hate speech towards Indian Muslims in election rally அப்படின்னுட்டு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அல் ஜசீரா அவர்களுடைய செய்தி அப்படிங்கிறத பார்க்கும்போது இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ், நாட்டுக்கு ஊடுருவி சட்ட இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ்னாலே சட்டத்துக்கு புறம்பாக ஊடுருவி நாட்டுக்குள்ளே வந்தவர்கள் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்படிதான் மோடி பேசினார். Modi accused of anti Muslim hate speech amid India election. இந்தியாவில் தேர்தல் நடைபெறுவதனுடைய காரணத்தை முன்னிட்டு இன்னைக்கு மோடி பேசியிருப்பது மிகப்பெரிய பேசுபொருளாக சர்ச்சையாக மாறி இருக்கிறது அப்படின்னு அல் ஜசீரா ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறது. BBC Indian opposition criticises Modi for hate speech அப்படின்றது பிபிசியினுடைய செய்தியாக இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு சைட் பார்க்குறோம். அடுத்தது New York times, Washington post பார்த்தோம். New York Times, NYT, Modi call Muslims infiltrators who would take India's wealth. இந்தியாவினுடைய வளத்தை கொள்ளையடித்து போகக்கூடிய வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார் அப்படிங்கிறத அவங்க ஒரு ஜிஸ்டாக எடுத்திருக்கிறார்கள். அடுத்து யாஹூ வாய்ஸஸில் Modi's Muslim remarks spark hate speech accusation as India's mammoth election deepen divides அப்படின்னு அங்கே ஆல்ரெடி ரிப்போர்ட் ஆனதை ரீ ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. டைம் மேகசின் அவங்க என்ன கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா, Modi accused of hate speech towards Muslims in campaign அப்படின்னுட்டு அவர்களுடைய செய்தியாக இருக்கிறது. ஸோ எல்லாருமே வெளிப்படையாக முதல்ல இதை நியூஸாக ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது அடுத்தடுத்த கட்டமாக எடிட்டோரியல்ஸாக வரப்போகிறது. இதுக்கு முன்னாடி ரொம்ப சமீபத்தில் ஐரிஷ் டைம், அயர்லாந்தை சேர்ந்த ஐரிஷ் டைம் ஒரு கட்டுரை எழுதியிருந்தார்கள். அந்த கட்டுரைக்கு மோடி அரசு பண்ண பாடு இருக்கே, ஐயோ. ஏன்னா அந்த கட்டுரையில் குறிப்பிட்டது மோடி திரும்ப வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது அப்போ பாராட்டிட்டாங்க. மோடி தான் திரும்ப வரப்போறாரு, அவருடைய விஷயங்கள் மக்களிடம் எடுபட்டு இருக்கிறது, அது வந்து என்னவா வேணாலும் இருக்கலாம்னு குறிப்பிட்டுட்டு, ஆனால் மோடி ஒரு ஹிந்து பெரும்பான்மைவாதம் பேசக்கூடியவராக இருக்கிறார்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. அதே போல் இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் கைது, காங்கிரஸ் கட்சியினுடைய இது அது இதுன்னு இவங்க என்னென்னலாம் ஜனநாயக படுகொலை பண்ணியிருக்காங்களோ எல்லாத்தையும் அவங்க குறிப்பிட்டுட்டாங்க. உடனே அந்த ஐரிஷ் நாட்டுக்கான, அயர்லாந்துக்கான இந்திய தூதர் வேக வேகமாக கடிதம் எழுதி கண்டிக்கிறார். கண்டிச்சுட்டு, உங்களுக்கு என்ன தெரியும், இந்தியாவில் எப்படி எல்லாம் காங்கிரஸ் கட்சி கொள்ளையடிச்சு தெரியுமா? பதவியில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, IFS officer, Indian foreign service, அதில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி கடிதம் எழுதுகிறார், இந்த நாட்டை 50 ஆண்டுகளாக ஒரே கட்சி ஆட்சி செய்தது, அதில் 30 ஆண்டுகளாக ஒரு குடும்பம் ஆட்சி செய்தது, நேரு காந்தி குடும்பம் அவங்க ஆட்சி பண்ணாங்க. அவங்க செய்திருக்கக்கூடிய ஊழலுக்குத்தான் இன்றைக்கு சரியான பாடத்தை மக்கள் புகட்டி இருக்கிறார்கள். இந்த ரேஞ்சுக்கு பூந்து ஒரு சிட்டிங் பியூரோக்ராட், IFS அதிகாரியாக இருக்கக்கூடிய ஒரு வெளியுறவுத்துறை அதிகாரி ஒரு கடிதம் எழுதினார். மோடி எந்த அளவுக்கு பயந்து போயிருந்தால் அவருக்கு எதிரான குரல் வெளியில கூட வந்துடக்கூடாதுங்கிற லெவலுக்கு இன்றைக்கு அதிகாரிகளை கூட களமிறக்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒருவேளை அவர் ஜெய்சங்கர் மாதிரி, அவர் இதற்கு முன்னாடி IFS ஆஃபீஸராக இருந்து அம்பாசிடராக இருந்து இன்னைக்கு மினிஸ்டராக இருக்கார் இல்லையா, அந்த மாதிரி எதுவும் இவர் குறி போடுறாரா, அதுக்கு கொக்கி மாட்டுறாரான்னு நமக்கு தெரியல. பட் அப்படி ஒரு கடிதம் போனது என்பது அது வந்து அந்த மறுப்பையும் அந்த செய்தி நிறுவனம் வெளியிட்டது. ஏன்னா இன்னொரு நாடு, ரெண்டு நாட்டுக்குமான உறவுங்கிற வகையில் அவங்க அந்த மறுப்பு செய்தியும் வெளியிட்டு விட்டார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த லெவலுக்கு இருக்கும்போது இது அத்தனை ஊடகங்களினுடைய இந்தியாவில் என்ன நடக்கிறது அப்படிங்கிறத பேசுறதுக்காக மோடி இப்போ இது எல்லாத்துக்கும் ரைடு விட போறாரா, தடை விதிக்க போறாங்களா அப்படிங்கிற கேள்வி தான் எழுந்திருக்கிறது. இதை விட இன்னும் முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, மோடி குறித்து செய்தி வெளியிட்டதற்காக ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒரு நிறுவனம், செய்தி நிறுவனம், அந்த செய்தி நிறுவனத்தினுடைய அதனுடைய ரிப்போர்ட்டர் இங்கே இருந்திருப்பாங்க இல்லையா, அவங்கள விசா முடிஞ்சு போச்சு, உங்களுக்கு விசாவை நாங்கள் ரிவர்ஸ் பண்ண முடியாது, நீங்கள் கிளம்பிருங்க என்று சொல்லி அதனுடைய நிரூபரை இந்தியாவை விட்டே வெளியேற்றி இருக்கிறது இன்றைக்கு ஆளக்கூடிய மோடி அரசு அப்படிங்கிற ஒரு செய்தி தான் இன்றைக்கு சர்வதேச அரங்கிலேயே பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, reporting for in India too difficult under Modi says Australian journalist அப்படிங்கிறது தான் The Guardian பத்திரிகை, யூகேல இருக்கக்கூடிய கார்டியன் பத்திரிகை ஒரு எக்ஸ்க்ளூசிவ் நியூஸாகவே வெளியிட்டிருக்கிறது. ஏபிசி நியூஸுமே கூட குறிப்பிட்டிருக்கிறாங்க. அது நம்ம முதல்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். சமீபத்தில் மோடி அரசு, அதாவது ரெண்டு விஷயம் இருக்குது. ஒரு விஷயத்தை சர்வதேச அரங்கில் வெளிநாட்டில் பேசும்போது ஆஹா ஓஹோ அப்படின்னு, இல்லை அங்கே கொஞ்சம் அடக்கமாக பேசிட்டு உள்நாட்டுக்கு வந்து அதையே ஆஹா ஓஹோன்னு பேசுறது, தம்பட்டம் அடிப்பதெல்லாம் மோடியை மிஞ்சுறதுக்கு ஆளே கிடையாதுங்க. நம்ம அதெல்லாம் நம்ம சும்மா சொல்லக்கூடாது. என்னன்னா ரெண்டு மேட்டர் பார்க்கலாம். ஒன்று வந்து அங்கே ஆஹா ஓஹோன்னு பேசிட்டு இங்கே வந்து பதுங்கிறது, இல்லைன்னா அங்கே பதுங்கிட்டு இங்கே ஆஹா ஓஹோன்னு பேசுறது. ஒரே ஒரு உதாரணம், நிஜார் அப்படிங்கிறவர் கனடா நாட்டில் கொலை செய்யப்படுகிறார். அவர் வந்து இந்தியாவில் காலிஸ்தான் உருவாக வேண்டும் அப்படின்ற இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பயங்கரவாதி, இங்கே இந்தியாவில் தேடப்படுகிற பயங்கரவாதி. அவர் கனடாவில் போய் இருக்கிறாரு. கனடிய அரசு அவருக்கு போதுமான ஏற்பாடுகள், அதாவது பாதுகாப்பு மற்ற விஷயங்கள்லாம் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அவர் அங்கே சிட்டிசனாக இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து அங்கே ஒரு மதகுருவாகவும் இருக்கிறார். அவர் அங்கே வந்து பார்த்திங்கன்னா கொலை செய்யப்படுகிறார். கனடாவினுடைய பிரைம் மினிஸ்டர் அவங்களுடைய நிறுவனங்கள், துப்பறியும் நிறுவனங்கள்லாம் வேலை செஞ்சுட்டு, நம்ம சிபிஐ மாதிரி அங்கே இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சிலாம் இருக்கும் இல்லையா, அவங்க துப்பறிஞ்சிட்டு இதில் இந்தியாவினுடைய கை இருக்கிறது அப்படின்னுட்டு ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். இந்தியா ஆவேசமாக பேசியது, எப்படி நீங்கள் அப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்லலாம், உங்களால் எப்படி எப்படி பேச முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி இந்த பக்கம் பார்த்தா இதுக்கு ஆஹா ஓஹோன்னு அவங்க கத்துனாங்க இல்லையா, அமெரிக்கா யூஎஸ்னுடைய ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் அவங்க தரப்பிலிருந்து நிஜார் மாதிரி அங்கே பன்னூன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவரும் இதே போல் காலிஸ்தான் கோரக்கூடிய ஒரு பயங்கரவாதி. அவருடைய விஷயங்களுக்கு அவரை கொலை செய்வதற்கு இந்தியாவை சேர்ந்த, இந்திய உளவுத்துறையை சேர்ந்த ஒரு அதிகாரி கூலிப்படையை தயார் செய்தார் அப்படின்னு ஆதாரங்களோட குற்றம் சாட்டி கேஸை பதிவு பண்ணிட்டாங்க. அதில் சார்ஜ் ஷீட் போட்டாச்சு அமெரிக்காவில். இதற்கு இந்தியா பெரிய லெவலுக்கு கண்டனம் தெரிவிக்கல. அது வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர்ல தொடங்கி அத்தனை பேருமே வாய் திறக்கல. ஆனால் தேர்தல் பிரச்சாரத்தில் ராஜ்நாத் சிங், இந்த நாட்டினுடைய இராணுவ அமைச்சர் பேசுகிறார். அவரை போல இன்னும் பல பேர் அதை பேசிட்டாங்க. மோடி எப்பேற்பட்டவர் தெரியுமா? வெளிநாட்டுகளில், அதாவது இந்தியாவை அழிக்க நினைக்கிற வெளிநாட்டு தீவிரவாதிகளை அந்த நாட்டிலேயே போய் கொலை செய்து இந்த நாட்டுக்காக மிகப்பெரிய வீரதீர சாகசங்களை இன்றைக்கு நம்முடைய அதிகாரிகள் செய்தார்கள் என்றால் மோடி தான் அதுக்கு காரணம் அப்படின்னு தேர்தல் பிரச்சாரத்தில் இங்க பேசுறாங்க. இது என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாடுங்கிற கேள்வி இருக்கு.
நாங்கள் எப்படி பண்ண முடியும், எங்களை நீங்கள் எப்படி குற்றம் சாட்டலாம், நாங்கள் என்ன சர்வதேச சட்டத்தை மதிக்காதவங்களான்னு கனடாவை கண்டித்த இவங்க யூஎஸ் சொல்லும்போது அதுக்கு ஆமானும் சொல்லாமல் இல்லைன்னு சொல்லாமல் மௌனமாக இருந்தவங்க நெஞ்ச நிமித்திக்கிட்டு தீவிரவாதிகளை அந்த நாட்டுக்குள்ளேயே பூந்து கொன்றோம். The Guardian இது தொடர்பாக ஒரு விரிவான கட்டுரையை ஏற்கனவே எழுதி வெளியிட்டிருக்கார்கள். அவங்க பாகிஸ்தான் சென்ட்ரிக்கா நிறைய பேசியிருக்கிறாங்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த வேலையை செய்வது இல்லையா, இது சர்வதேச சட்டங்களுக்கு எதிரானது. பட் அதை தாண்டி பல நாடுகள் தங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய சில விஷயங்களை செய்வாங்க. அது சர்வதேச அரசியலில் அது ஒரு விதமான கிரே ஏரியான்னு வச்சுக்கோங்களேன். பட் அதை தாண்டி அவங்க கேட்கும்போது இல்லவே இல்லை, இந்தியாவை பற்றி நீங்கள் என்ன நினைச்சீங்க, அப்படி ஆகும் இப்படி ஆகும்னுட்டு இங்கே வந்து இப்படி பேசுறீங்களேங்கிற கேள்வி இருக்குது. அதே போல் நம்முடைய மோடி அவர்கள் வெளிநாட்டுக்கு போனார்னா அங்கே யாராச்சும் அந்த நாட்டினுடைய அது ஒரு இஸ்லாமிய நாடுன்னு வச்சுக்கோங்க, போய் அவங்களுடைய மத தலைவரை கட்டி கட்டி பிடிப்பாப்புல, கட்டி பிடிச்சி அப்படியே பழைய ஸ்கூல் மேட்ஸ் எல்லாம் ரீயூனியன் ஒரு ஒரு 15 வருஷம் 20 வருஷம் கழிச்சு போனால் இந்த வளைச்சு வளைச்சு ரொம்ப அன்பாக இருந்தவங்களாம் அப்படி நெருங்கி நெருங்கி நின்று ஃபோட்டோ எடுத்து பழசெல்லாம் பேசி சிரிப்பாங்களா, அந்த மாதிரி போஸ்ட் கொடுப்பாப்புல. கொடுத்து முடிச்சுட்டு இங்கே வந்து உள்ளூரில் இருக்கிற முஸ்லீம் எல்லாம் போட்டு அடிக்க வேண்டியது, அதுக்கான வேலைகளை பாஜகக்காரங்க பண்ணால் கைது பண்ணக்கூடாதுங்கிற லெவலுக்கு அவங்க வேலை செய்வாங்கங்கிறத நம்ம ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ அங்கே ஒரு நிலைப்பாடு இங்கே ஒரு நிலைப்பாடுங்கிற மாதிரி நம்ம ஜி வந்து ஊடக சுதந்திரம் அது இதுன்னு வளைச்சு வளைச்சு பேசிக்கிட்டு இருக்கிறார் இல்லையா. இந்த மேட்டர்ஸ் இப்போ நம்ம சொன்ன வெளிநாடுகளில் இது பண்ணியிருப்பது தொடர்பாக ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஏபிசி நியூஸ் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நிறுவனம், ஏபிசிங்கிறது ஆஸ்திரேலியன் பிராட்காஸ்டிங் கார்பரேஷன் அப்படிங்கிறது தான். அவங்க என்ன பண்ணுறாங்க, இங்கே இந்தியாவினுடைய நியூஸஸை கவர் பண்ணுறதுக்காக அவங்களோட ரிப்போர்ட்டர் ஒருத்தவங்கள இங்கே இந்தியாவில இருந்து ஒர்க் பண்ணுறதுக்கு அங்கேருந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. அந்த அம்மையாருக்கு அந்த அவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கரஸ்பாண்டன்ட், அவங்க பேர் ஆவானி தியாஸ் அப்படிங்கிறது அவங்களுடைய பெயர். அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ சமீபத்தில் பல விதமான விஷயங்கள், அதாவது குறிப்பாக அந்த பன்னூன் மேட்டருக்கு பிறகு அதை பற்றி நிறைய விஷயங்கள் எழுதியதற்காக, ரிப்போர்ட் பண்ணதற்காக அவருடைய விசா, இந்தியாவில் அவர் இருக்கணும்னா அவருக்கு விசா அங்கே கவர்மெண்ட் கொடுக்கணும் இல்லையா, அந்த விசா முடிந்த உடனே ரெனுவல் செய்ய முடியாது, நீங்கள் உங்கள் நாட்டுக்கு திரும்ப போங்க அப்படின்னு அப்ரப்டாக இந்த நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்கிறார். மோடிக்கு எதிராக செய்தி வெளியிட்டதற்காக வெளிநாட்டைச் சேர்ந்த சர்வதேச பத்திரிகையினுடைய செய்தியாளர், நீங்கள் இங்கே உங்களுக்கு விசா கொடுக்க முடியாது, நீங்கள் வந்து பல தேவையில்லாத விஷயங்களை பேசியிருக்கிறீர்கள், எனவே நீங்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறலாம் என்று டிப்போர்ட் பண்ணுறது தான் லிட்ரலாக அது. நீங்கள் உங்களுக்கு விசா முடிஞ்சிருச்சுங்க, நீங்கள் கிளம்புங்கன்ட்டாங்க. அந்த பத்திரிகையாளர், பெண் பத்திரிகையாளர், அவங்க வந்து இந்தியாவிலிருந்து கிளம்பிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அவங்க டெல்லியை சேர்ந்தவராக இருக்கிறார். ஜனவரி 2002 said she felt government had made it too difficult for her to continue to do her job, claiming it blocked her from accessing events, issued takedown notices to YouTube for her news stories and then refused her a standard visa renewal. கடந்த ஜனவரியிலிருந்தே சர்வதேச ஊடகங்கள் மோடியை பற்றி பேசுவதற்கு இங்கே என்னென்ன நியூஸ் கொடுக்கணுங்கிறத மோடி அரசு இன்டர்வீன் பண்ணியிருக்கிறது. மொதல் விஷயம், ஏதாவது ஈவெண்ட் நடந்தால் போய் அட்டன் பண்ணுறதுக்கு பெர்மிஷன் கொடுக்கறதில்ல, அவங்களுக்கான டினைல பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாவது, யூடியூபுக்கு சில இதை அனுப்பி, இப்போ நம்மளே சில வீடியோஸ் நீங்கள் மோடி எதிர்த்து பாஜகவினுடைய விஷயங்களை அம்பலப்படுத்தி போட்டிங்க அப்படின்னா அந்த வீடியோவை புல் டவுன் பண்ணுறதுக்கான வேலைகளை பண்ணுவாங்க. பிபிசி டாக்குமெண்ட்ரி எப்படி தடை பண்ணாங்களோ அந்த மாதிரி. அப்படி யூடியூப்பை வச்சு நோட்டீஸ் அனுப்ப சொல்லி இவங்க போட்ட நியூஸஸை ரிமூவ் பண்ணுறதுக்கான வேலைகளை பார்த்துருக்காங்க. சேனலே காலி பண்ணுறதுக்கான வேலை டு the other extend போனால். அதே போல் கடைசியாக விசா கொடுக்க முடியாது, நீங்கள் கிளம்பிருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. த விசா என்ன சொல்லிட்டாங்கன்னா, would be blocked she says in the final episode of her podcast looking for Modi அப்படின்னுட்டு குறிப்பிட்டிருக்கிறார்கள். கடைசியாக அவர் பதிவிட்ட லுக்கிங் ஃபார் மோடி அப்படிங்கிற அந்த பாட்காஸ்டில் ரெனுவல் அப்படிங்கிற இதுக்கு போகும்போது இனிமேல் அது பிளாக் செய்யக்கூட படலாம் அப்படிங்கிறது தான் இந்தியன் கவர்மெண்ட்டின் சார்பில் அவங்களுக்கு சொல்லப்பட்டது. நீங்கள் இந்த அரசுக்கு எதிராக நிறைய வேலைகளை பார்த்துட்டீங்க, எனவே உங்களுக்கு இனிமேல் வீசாவே, அதாவது இதுக்கு முன்னாடி நல்லா ஞாபகப்படுத்தணும், மோடி இந்த நாட்டினுடைய குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்தார். அப்படி முதலமைச்சராக இருக்கும்போது குஜராத் இனப்படுகொலைகள் நிகழ்ந்தது. கையாலாகாத ஒரு அரசாக இருந்த அன்றைய குஜராத் அரசு, நரேந்திர மோடி முதலமைச்சராக இருந்த குஜராத் அரசால் அந்த இனப்படுகொலையை, கலவரங்களை கட்டுப்படுத்த திராணி இல்லாமல் உலக வெளியில் அன்றைக்கு அவமானப்பட்டு இந்தியா நின்றதற்கு காரணம் அன்றைக்கு குஜராத் முதலமைச்சராக இருந்த நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி. இவர் இப்படி செய்தார், முழுக்க முழுக்க அதில் அரசு தலையீடு இருந்தது அப்படின்னு சர்வதேச நாடுகள் அன்றைக்கு குற்றம் சாட்டியது. இவர் ராஜ தர்மத்தை மீறிவிட்டார் என்று அதே பாஜகவினுடைய பிரதமராக இருந்த அடல் பிஹாரி வாஜ்பாய் அன்றைக்கு சொன்னார். அப்படி சொன்ன பிறகு அமெரிக்கா, யுஎஸ் மோடிக்கு அவர் அமெரிக்காவுக்குள்ள நுழையக்கூடாதுன்னு அவருடைய விசாவுக்கு தடை விதித்திருந்தது. நல்ல ஞாபகம் இருக்கும். அவர் பிரதமராக ஆன பிறகு இன்னும் சொல்ல போனால் மோடிக்கு விசா மறுக்கப்பட்டதற்கு அன்றைக்கு இந்த நாட்டினுடைய அன்னைக்கு நடக்கிறது காங்கிரசினுடைய அரசு, யூபிஏவினுடைய அரசு நடந்து கொண்டிருந்தது. அன்றைக்கு இருந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் கண்டனம் தெரிவித்தார். மன்மோகன் சிங் அதை ஏற்றுக்க முடியாதுன்னாங்க. காங்கிரஸ் கட்சி அதை கண்டித்தது. எங்களுடைய முதலமைச்சர், அது எங்க நாட்டினுடைய உள் விவகாரம், ஒரு முதலமைச்சருக்கு முடியாதுன்னு எப்படி சொல்லுவா, அவர் எங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர்னு மோடிக்கு ஆதரவாக அன்றைக்கு காங்கிரஸ் பேசியது. ஆனா மோடிக்கு அந்த இது ஞாபகம் இருக்கும் இல்லையா, ஓ விசாவை பிளாக் பண்ணா அப்போ போக முடியாது, அதனால நம்மளை பத்தி யார் யாரெல்லாம் நியூஸ் எழுதுறாங்களோ விசாவை பிளாக் பண்ற மேட்டரை நம்ம அவங்களுக்கு பயன்படுத்திக்கலான்னு அந்த வெப்பனை இப்போ எடுத்து பயன்படுத்துகிற லெவலுக்கு வந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த நிஜாரினுடைய கொலையும் அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை பற்றி பேசுனது தான் இவங்களை கரெக்டாக பார்த்துருக்குறாங்க. அந்த ரெண்டு நாடுகளுக்கும் நடுவில் எப்படி அது பிரச்சனையாக மாறி இருக்கிறதுன்னு ஆஸ்திரேலியன் ரிப்போர்ட்டர் இங்கே டெல்லியில இருந்துட்டு அவங்க அந்த நியூஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. இதுதான் அவங்களுடைய பிரச்சனையாக இருக்கிறது. மினிஸ்ட்ரி அஃபிஷியல் அவங்களுக்கு கால் பண்ணி விசா பற்றி சொல்கிறதுக்காக மினிஸ்ட்ரியிலேருந்தே, வெளியுறவுத்துறையினுடைய அமைச்சகத்திலிருந்தே அவர்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. He specifically the said it was because of my Sikh separatist story saying it had gone too far அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் எழுதிய அந்த கனடாவுக்கும் இந்தியாவுக்குமான உறவு தொடர்பான அந்த வீடியோ இருக்கு இல்லையா, அதுதான் இன்றைக்கி உங்களை ரொம்ப தூரத்தை கொண்டு போய் நிறுத்திருச்சு அப்படிங்கிறத பார்க்குறாங்க. Australia lobbied India on Dias behalf and less than 24 hours before Dias and her partner were due to leave the country. Visa முடிஞ்சிருச்சு, 24 மணி நேரத்தில் நீங்கள் இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும், உங்களுக்கான நேரம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத பார்க்குறோம்.
இதுதான் ரொம்ப தெளிவாக இருக்கிறது. மோடிக்கு எதிராக குரல்களை எழுப்புவது it's all by design. The Narendra Modi government made me feel so uncomfortable that we decide to leave. நாங்கள் அந்த நாட்டை விட்டு போகணுங்கிறதுக்காக ஒவ்வொன்றா பார்த்து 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 மோடி கவர்மெண்ட் திட்டமிட்டு செஞ்சது அப்படிங்கிறத தான் அந்த பெண் பத்திரிகையாளர் குறிப்பிட்டிருக்கிறார். நீங்கள் ஜேர்னலிஸ்டாக இந்தியாவில் இருப்பது அப்படிங்கிறது குறிப்பாக உங்களுடைய கொலீக்ஸ்லேருந்து பலரும் நீங்கள் வெளியிடக்கூடிய செய்திகள் அத்தனைக்கும் அவர்களுடைய பார்வைக்கு உட்படுத்தப்படுகிறது. மோடி 2014 வந்த பிறகு ஃபாரின் கரஸ்பாண்டன்ட்டுக்கு நிறைய ப்ரெஷர் வந்திருக்கிறது ரிப்போர்ட் பண்ணுவதற்காக. ஏன்னா உள்நாட்டில் கோடி மீடியாக்களாக இருக்கிறவர் மோடியினுடைய காலடியில் போய் அப்படியே சரணாகதி அடைந்து முதுகெலும்பு என்று ஒன்று இருக்கிறது, எழுந்து உட்கார வேண்டும் என்பதையெல்லாம் மறந்து போனவர்களாக இருக்கக்கூடிய நேரத்தில் வெளிநாட்டினர் இப்படி செய்திகளை, அதாவது சர்வதேச ஊடகங்களாக இருந்து கொண்டு இந்தியாவிலேருந்து நீங்கள் போட்டீங்க அப்படின்னா இதுதான் நடக்கும். உங்களுக்கான ஷார்ட் விசாஸ் தான் அதுக்கப்புறம் கொடுப்பாங்க, நிறைய கொடுக்க மாட்டோம், கவரேஜை விட மாட்டோம், இடமே ஈவெண்ட்டே அட்டன் பண்ண விட மாட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ அடுத்தடுத்து வர தொடங்கி இருக்கிறது. கடந்த காலத்தில் காஷ்மீருக்கு ரிப்போர்ட் பண்ணுவதற்கு சர்வதேச ஊடகங்களை இப்படித்தான் விடாமல் இருந்தது. பிபிசியினுடைய ஆஃபீஸஸ் ரைடு செய்யப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் பலரும் குறிப்பிடுகிறார்கள். ஓசிஐ ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸ் கொடுத்து பலருக்கும் இங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் கூட பலவிதமான ரிப்போர்ட்ஸ்க்கு பிறகு அந்த ஸ்டேட்டஸை கேன்சல் பண்ணக்கூடிய வேலையை பாஜக செய்திருக்கிறது, மோடி செய்திருக்கிறார் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இதுதான் வந்து இன்னைக்கு சர்வதேச அளவில் மிகப்பெரிய விஷயமாக மாறி இருக்கிறது. ரொம்ப குறிப்பாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா இன்னொரு உதாரணம், இன்னொரு ஜேர்னலிஸ்ட் வனேசா டவுக்னக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜேர்னலிஸ்ட், பிரெஞ்சு நாட்டை சேர்ந்தவர், பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர். அவங்க இந்தியாவில் 22 வருஷமாக ஒர்க் பண்ணுறாங்க. 22 வருஷமாக இங்கேருந்து இந்தியன் நியூஸை கவர் பண்ணி பிரான்ஸ் மீடியாவுக்கு ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு ஓசிஐ ஸ்டேட்டஸ் கொடுக்கப்படுகிறது. அந்த ஓசிஐ கார்டை வச்சுட்டு 22 வருஷமாக அவர் இங்கே வேலை செய்திருக்கிறார். சமீபத்தில் அவர் ஒரு ரிப்போர்ட் எழுதி மோடி அரசை பற்றி ஒரு கட்டுரை எழுதியதற்காக அவருடைய ஓசிஐ கார்டை திரும்ப பெறப்பட்டு கேன்சல் செய்யப்பட்டு அவர் இந்தியாவிலிருந்து கிட்டத்தட்ட வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்படுகிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது எந்த லெவலுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியிருக்கிறது. அப்போ உலகம் முழுக்க இருந்து இருக்கக்கூடியவர்கள் என்ன நினைப்பாங்க, என்ன பார்ப்பாங்க, எது குறித்தும் கவலை இல்லை. மோடியை குறித்து நீங்கள் பேசினால் நாங்கள் நினைப்பதை மட்டும்தான் பேச வேண்டும், மோடியினுடைய துதிபாடிகளாக மீடியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் இவங்களுடைய விஷயமாக இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம கவனிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இப்போ நாம் பார்த்திருந்த இந்த விஷயங்கள் அடுத்தடுத்து எந்த லெவலுக்கு போக போகிறது, ஏனென்றால் இது சர்வதேச ஊடகங்கள் என்பதை தாண்டி சர்வதேச சட்டங்களுக்கு எதிராகவே பாஜக பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நம்ம சமீப காலத்தில் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு விதமான கண்டனங்கள் மோடிக்கு வந்திருக்கிறது. இது இது கொஞ்சம் சுவாரஸ்யமானது. ஒன்றும் இல்லை, பாஜக ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறார்கள். அவங்க ஆரம்பித்த காலத்திலிருந்து அவங்களுக்கு ரொம்ப நாள் பார்ட்னராக யார் இருந்தாங்க அலையன்ஸில் அப்படின்னா அகாலி தளம். அந்த அகாலி தளம் இன்றைக்கு மோடியினுடைய இந்த பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இது இதோடு நிற்காத, கொஞ்சம் கடுமையான கண்டனமாகவே இது இருக்கிறது. இவர்கள் இதோடு நிற்க மாட்டார்கள். If it is them today, it will be us tomorrow. Akali Dal targets Modi after Rajasthan speech அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு அவர்கள் முஸ்லீம்களை எப்படி காட்டி எதிரிகளாக்கினால் நாளைக்கு சீக்கியர்களுக்கு வருவார்கள் என அகாலிதளம் இன்றைக்கு அழுத்தமாக பேசியிருக்கிறது. இங்கே நம்ம ஊரில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டனம் என்கிற வார்த்தையே இல்லைனாலும் ஒரு கண்டன அறிக்கைன்னு சொல்ல முடியாத ஒரு அறிக்கை வெளியிட்டு அதனுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். எனவே இது வந்து சர்வதேச அளவில் ப்ரெஷராக மாறுவது அப்படிங்கிறது ஒரு விஷயமாக இருக்கிறது. தேர்தலுக்காக எந்த எல்லை வரைக்கும் மோடி போவார் என்பதற்கு இது மற்றும் ஒரு உதாரணம் அப்படிங்கிறத தான் பார்க்கிறோம். பெண் ஊடகவியலாளர்கள் குறிப்பாக இங்கு இப்படி வரும் பொழுதெல்லாம் அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யாமல் ஒரு அரசு நிற்பது என்பது ஒட்டுமொத்தமாக இந்தியா என்கிற இந்த நாடு அதனுடைய அந்த ஸ்டேட்டஸ் இருக்கு இல்லையா, அதை உடைத்து சர்வதேச அரங்கில் ஒன்றுமில்லாமல் செய்து கொண்டிருக்கிறது பாஜக அரசு என்பதற்கு இது மற்றும் ஒரு உதாரணம். அடுத்தடுத்த நிலையில் இது எப்படி போகுது? தேர்தல் ஆணையம் தன்னுடைய அவயங்களில் ஒன்றாக முதுகெலும்பு என்கிற ஒன்று இருப்பதை மறந்து ரொம்ப காலம் ஆகிப்போச்சு. பார்ப்போம் அது எப்படி மூவ் ஆன் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.